ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தினகிரி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் 21வது வாலாஜா தாலுக்கா மாநாடு நடைபெற்றது
முன்னதாக ஊர்வலமாக வருகை தந்த விவசாய சங்கத்தினர் விவசாய சங்கத்தின் கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினர்
மாநாடு நிகழ்ச்சிக்கு தாலுக்கா தலைவர் ஏழுமலை தலைமை வைத்திருந்தார்
இதில் துவக்க உரையாக மாநில பொருளாளர் பெருமாள் மற்றும் நிறைவு உரையாக தமிழ்நாடு விவசாய சங்க மாவட்ட செயலாளர் எல் சி மணி உரையாற்றினார்
மேலும் வாலாஜா தாலுக்கா மாநாட்டின் போது நெல் வரத்துகள் அதிகமாக உள்ள பகுதிகளில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும்
உயர்மின் கோபுரத்தால் பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் முழு இழப்பீடு வழங்க வேண்டும்
மேலும் முத்தரப்பு கூட்டங்களை நடத்த வேண்டும்
சிப்காட் பகுதியில் குரோமிய தொழிற்சாலையில் உள்ள 2,00,050 மெட்ரிக் டன் குரோமிய கழிவுகளை நிரந்தரமாக அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்
தோல் ரசாயன கழிவுகளால் பாலாறு நீர் நிலம் காற்று மாசடைவதை தடுத்து நிறுத்த வேண்டும்
நவலாக் பகுதியில் வேளாண் கல்லூரி அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்
வாலாஜா தாலுக்கா கீழ்மின்னல் பகுதியில் சர்வே எண் 148 இல் 50 ஆண்டுகளுக்கு மேலாக வீடுகளை கட்டி வாழ்ந்து வரும் 108 குடும்பங்களுக்கு சிறப்பு திட்டத்தின் கீழ் விரைந்து வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும்
புதுப்பாடி அணை புனரமைப்பு பணிகளை விரைந்து முடித்திட வேண்டும்
காஞ்சனகிரி மலைப்பகுதியை ஏலகிரி மலைப்பகுதியைப் போல சுற்றுலாத்தலமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 12க்கும் மேற்பட்ட தீர்மானங்களாக வாசித்தனர்.